வாழ்க வளமுடன். ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி ஒன்னாம் மாதம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. விளம்பி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை. அமாவாசை திதி. கீழ்நோக்கு நாள். ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு முப்பத்தி இரண்டு. கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை சதுர்தசி, பின்பு அமாவாசை. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு பதினைந்து வரை மூலம், பின்பு பூராடம். யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் ரோஹிணி மிருகசிரிஷம். மேஷ ராசி நேயர்களே, எடுத்த காரியத்தில் தடைகள் ஏற்படும். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். உடன் பணிபுரிபவர்களிடம் பொறுமையாக இருக்கவும். தகப்பனாரின் சொந்தங்களால் வேலைகள் கூடும். வாகனங்களால் லாபங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். அஸ்வினி தடைகள் ஏற்படும். பரணி பொறுமை தேவை. கிருத்திகை உயர்வு உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷப ராசி நேயர்களே, குடும்பத்தின் வருமானத்தை உயர்த்த அதிகமாக பாடுபடுவீர்கள். எண்ணங்கள் சீராகும். வேலையில் அலைச்சல்கள் கூடும். வழக்குகளில் நிதானமாக இருக்கவும். இறை வழிபாடு மேலோங்கும். சந்திராஷ்டம தினம் என்பதால் பொறுமையாக இருக்கவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை எண்ணிய காரியம் நடக்கும். ரோஹிணி எண்ணங்கள் வெளிப்படும். மிருகசிரிஷம் பயணங்கள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மிதுன ராசி நேயர்களே, வேலையில் இடமாற்றம் உண்டாகும். செலவுகளை குறைத்து சிக்கனத்தை உயர்த்துவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தடுமாற்றம் உண்டாகும். குழந்தைகளின் தேக நலனில் அக்கறை தேவை. அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிருகசிரிஷம் இடமாற்றம் கிடைக்கும். திருவாதிரை வருமானம் கூடும். புனர்பூசம் தேக நலனில் அக்கறை தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கடக ராசி நேயர்களே, சொந்தங்களின் ஒத்துழைப்பால் சந்தோஷம் கூடும். வியாபார ரீதியாக பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மன சஞ்சலங்கள் நீங்கும். வழக்குகளில் சாதகமான முடிவுகள் உண்டாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் சந்தோஷமான நாள். பூசம் நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆயில்யம் சவாலான நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்ம ராசி நேயர்களே, தாயாரின் வழியில் ஒத்துழைப்பு கூடும். கடனை பைசல் செய்வீர்கள். படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். நண்பர்கள் அதிகமாவார்கள். தனவரவு கூடும். அலைச்சல்களில் இருந்த இடைஞ்சல்கள் குறையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். மகம் ஆசைகள் குறையும். பூரம் அறிவுத்திறன் மேம்படும். உத்திரம் கவலைகள் தீரும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி ராசி நேயர்களே, விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். பொருள் சேர்க்கை கூடுவதற்கு தடைகள் ஏற்படும். விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். உத்திரம் சாதகமான நாள். ஹஸ்தம் வருமானம் கூடும். சித்திரை நகைகளை வாங்குவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். துலாம் ராசி நேயர்களே, மன வலிமையுடன் புதிய முயற்சிகளை செய்வீர்கள். வேலை செய்யும் இடத்தில் மரியாதை கூடும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அலைச்சல்களால் நல்லது நடக்கும். சாதகமான நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நினைத்தது நடக்கும். விசாகம் வியாபாரம் மேம்படும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, வியாபாரம் ரீதியாக விஷயங்களில் உடன் இருப்பவர்களின் சாதகமான பலன் உண்டாகும். வருமானம் மேம்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. தொட்டது துலங்கும். சகோதரர்களால் லாபம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விசாகம் சாதகமான பலன் கிடைக்கும். அனுஷம் பேச்சுக்களை குறைக்கவும். கேட்டை ஜெயம் உண்டாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு ராசி நேயர்களே, சந்தர்ப்பம் உண்டாகும். அலைச்சல்கள் கூடும். வாழ்க்கை துணையின் விருப்பங்களை பூர்த்தி செய்வீர்கள். நட்பு வட்டாரத்தால் வருமானம் உயர வாய்ப்புகள் ஏற்படும். சொந்தங்களின் வருகையால் சந்தோஷம் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மூலம் சந்தர்ப்பம் உண்டாகும். பூராடம் மகிழ்ச்சியான நாள். உத்ராடம் வளமான நாளாக அமைகிறது. நம்புங்கள், நல்லதே நடக்கும். மகர ராசி நேயர்களே, வெளி வட்டாரத்தை பற்றி தெரிந்து கொள்வீர்கள். குழந்தைகளின் விஷயங்களில் நிதானம் வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது பொறுமை வேண்டும். சுற்றுலா செல்ல வாய்ப்புகள் உண்டாகும். தேவையில்லாத செலவுகள் ஏற்படலாம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் நெருக்கம் ஏற்படும். திருவோணம் பொறுமை தேவை. அவிட்டம் செலவுகள் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கும்ப ராசி நேயர்களே, பொருளாதார விஷயத்தில் பொறுமை தேவை. வேலையில் மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து செல்லவும். எடுத்த காரியத்தில் இருந்த தடைகளை தளர்த்துவீர்கள். வியாபார ரீதியாக சிந்தனைகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அவிட்டம் பொறுமை தேவை. சதயம் விட்டு கொடுத்து செல்லவும். பூரட்டாதி சிந்தனைகள் சீராகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். மீன ராசி நேயர்களே, பணியில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கூடும். நெருக்கமானவர்களிடம் இருந்த சஞ்சலங்கள் குறையும். நண்பர்கள் உங்கள் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். வேலையில் நல்ல பலன்கள் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். பூரட்டாதி ஒத்துழைப்பு கூடும். உத்திரட்டாதி சஞ்சலங்கள் குறையும். ரேவதி சாதகமான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.